நண்பர்களே, நான் உங்கள் Karna, KARNA EXPRESS YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் காலை நேரம் வணக்கம். நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் புட்லூர் மாரியம்மன் கோயில் வந்திருக்கிறோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, பயங்கரமான வெயில் நண்பர்களே. மணி 10 மணி தான் ஆகுது. ரோட்டில் நடமாட முடியல, அந்த அளவுக்கு வெயில் காயுது. யார் யார் ஊரில் எவ்வளோ வெயில்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா வெயில், சொல்ல முடியல. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். மொத்த பேர் மரம் எங்கே இருக்குதோ மொத்த ஜனங்களும் மரத்தை தேடி ஓடுறாங்க ரோட்டில். இப்போ தான் ஜனங்களுக்கு மரத்தோட அருமை தெரியுது. பாருங்கள், இந்த ஒரு மரத்தை சுற்றி மட்டும் எத்தனை கார் இருக்குது பாருங்கள். இந்த ஒரு மரத்தை நிழல்ல சுற்றி எல்லா காரு வேன் மட்டும் இந்த ஒரு மரத்தை நம்பியே இருக்குது. மரத்துக்கு அண்ணாட மொத்த கிரவுண்டு காலி, அது யாருமே போக மாட்டாங்க. ஓரமாக நிறுத்திக்கிறேன் சார், வெயில் தாங்க முடியல அப்படின்றாங்க. எதுக்கு இந்த பதிவுன்னா நண்பர்களே, கண்டிப்பாக நம்ம எல்லாரும் மரம் நடுங்க. இந்த மழைக்காலம் வரப்போகுது. விதைகள்லாம் இருந்தால் ரெடி பண்ணி வச்சுங்க. ஒரு ஃபஸ்ட்டு மழை பெஞ்சதுன்னா எடுத்து போய் அந்த விதைகளை தூவி விடுங்க. இந்த மாதிரி எத்தனையோ பேருக்கு நிழலாகவும் எத்தனையோ வனவிலங்குகளுக்கும் நிழலாகவும் கிடைக்கும். கண்டிப்பாக எல்லாரும் மரம் நடுங்க. ஏன்னா பாருங்கள், இந்த ஒரு மரத்தை சுற்றி ஒரு 100 கார் நிற்குது. ஏன்னா இந்த ஒரே ஒரு மரம் தான் இங்கே இருக்குது பார்க்கிங்கில். அந்த ஒரு மரத்தை நிழலுக்காகவே இவ்வளோ பேர் வந்து நிற்கிறாங்க, வண்டியை விட்டுட்டு ஓரமாக. பக்கத்தில் இருக்கிற மொத்த கிரவுண்டில் காலியாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக மரம் நடுவோம், நாட்டை காப்பாற்றுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.